சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசி அன்பர்கள் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்பவே நல்லதுன்னே சொல்லலாம். இந்த வீடியோவில் நான் சொல்லக்கூடிய விஷயத்தை ஸ்கிப் பண்ணாமல் நான் சொல்லக்கூடிய மந்திரத்தையும் சரி, நான் சொல்லக்கூடிய பரிகாரத்தையும் சரி, கண்டிப்பாக அதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு ரூபா செலவு கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை மிகப்பெரிய உச்சத்திற்கு கொண்டு செல்லக்கூடிய ஒரு முக்கியமான தருணமாக இந்த தருணத்தை நினச்சிக்கோங்க. ஏன்னா சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இப்போ ஒரு சூப்பரான திசை. இந்த திசையில் நீங்கள் எந்த இடத்துல நீங்கள் போய் கால் வச்சாலும் அது வளர்ச்சிக்கான பாதை. ஒரு சில தடங்கள் இருக்க தான் செய்யும். நிறைய பேர் இப்போ அதுதான் இருந்திருப்பீங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, ஒரு தொழில் தொடங்கணும்னு ஆசைப்படுறவங்க ஒரு செங்கலை எடுத்து வச்சிங்க அப்படின்னா கோட்டை கட்டக்கூடிய நேரம். நீங்கள் கடன் வாங்கி கட்டுறீங்க, நிறையா சிக்கல்கள் இருக்கீங்க, அதெல்லாம் அப்புறம் அதெல்லாம் தூக்கி அந்தானே போடுங்க. ஸ்டெப் எடுக்கிறது நடக்கும். அந்த மாதிரி ஒரு தருணம். அதை எப்படி தடை இல்லாமல் பண்ணலாம், அதில் என்னெல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கும் போது, என்னெல்லாம் நெகட்டிவ் இருக்கும் போது, எந்தெந்த விஷயங்களும் உங்களுக்கு தடை ஏற்படும், எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கொஞ்சம் பார்த்துருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஒரு அருமையான ஒரு காலகட்டம் இது. கடவுள் உங்களுக்காக கொடுத்த ஒரு முக்கியமான நேரம்னு கூட நீங்கள் இதை வச்சுக்கோங்க. இந்த 10 நிமிஷத்தை ஸ்கிப் பண்ணாதீங்க. இதில் ஒன்றும் பெரிய பாதிப்புலாம் கிடையாது. இப்போ நான் சொல்லக்கூடியது பொது பலன். நிறைய பேருக்கு தனிப்படையான ஜோதிடம் பார்க்கணும்னு ஆசை இருக்கும். கீழே ஃபோன் நம்பர் கொடுத்துருக்கேன். பிரபல ஜோதிடனுடைய நம்பர் தான். நிறைய அரசியல் பிரமுகர்களும் நிறைய சினிமா துறையில் இருக்கிறவங்களும் இவங்ககிட்ட தான் ஜோதிடம் பார்த்துட்டு இருக்காங்க. அவரோட நம்பர் கீழே இருக்குது. ஜஸ்ட் நீங்கள் வந்து கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சொல்லி தீர்த்துக்கலாம். சரி, இப்போ இந்த ராசினருக்கு, இந்த சிம்ம ராசினருக்கு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை தொடக்கூடிய ஒரு நேரம். சார், வாழ்க்கையில் குறிப்பிட்ட இடத்துல நீங்கள் வந்து ஒரு உச்சத்தை தொட்டுட்டீங்க அப்படின்னா அந்த இடத்துல கிட்டத்தட்ட ஒரு 40-50 வருஷத்துக்கு அப்படியே அதே இடத்துல வந்து செட்டில் ஆகிக்கலாம். அதற்கு பிறகு அந்த இடத்துல நீங்கள் இறங்க தேவையில்லை. உங்களோட மகனையோ பேரனையோ அப்படியே மகன் பேரன் அப்படின்னு வம்சாவளியோ அந்த இடத்த மறுபடியும் கொண்டு வந்து அழகு பார்க்கலாம். ஸோ அந்த மாதிரி ஒரு தருணம் அமையக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது ஒருத்தர் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு உயரிய பதவியில் நீங்கள் வந்து போஸ்டிங்கில் உட்காந்துட்டீங்க, ஓகேவா, ஓரளவுக்கு சம்பாரிச்சுக்குவீங்க. அந்த போஸ்டிங்லேருந்து நீங்கள் வெளியே வரணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு அந்த டைம் வரைக்கும் அந்த போஸ்டிங் இருக்குது அப்படின்னாலும் அந்த பணபலத்தையும் இதையும் நீங்கள் நிலைநாட்டிக்குவீங்கள்ல. ஸோ அந்த மாதிரி உங்களுடைய ஒரு ராஜ்யத்தை உருவாக்குவதற்கான ஒரு காலகட்டம், உங்களுடைய அரண்மனையை உருவாக்குறதுக்கான ஒரு காலகட்டம். அரண்மனைக்குள்ளே போகிறது எவ்வளோ கெத்தாக இருக்கும். அரண்மனைக்குள்ளே போய் உட்காந்துட்டிங்கன்னா அது அப்படியே அது ஒரு வம்சாவளியாக வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டம், அதை உருவாக்குவதற்கு ஒரு அருமையான ஒரு பொக்கிஷமான காலகட்டம். இப்போ நீங்கள் வணங்க வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம். இதுக்கு மேலே தான் உங்களுக்கு பாயிண்ட்டு. இதெல்லாம் நீங்கள் நல்லா கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நரசிம்மர் வழிபாடு எல்லாருக்கும் தெரியும். நரசிம்மர் வழிபட்டீங்க அப்படின்னா நல்லது அப்படின்னு தெரியும். சிம்மராசிக்காரர்களுக்கும் நரசிம்மருக்கும் நிறையா தொடர்பு இருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். லக்ஷ்மி நரசிம்மரையும் உங்களுக்கு தெரியும். அகோபில லக்ஷ்மி நரசிம்மர்னு ஒன்று இருக்காங்க. அகோபில லக்ஷ்மி நரசிம்மர்னு நீங்கள் வழிபாடு பண்ணுங்கள். அகோபில நரசிம்மர் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய நரசிம்மர். நீங்கள் சால கிராம கல்லில் செய்யப்பட்ட நரசிம்மர்லாம் நீங்கள் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த அகோபில நரசிம்மர் அப்படிங்கிறது 9 வகையில் நரசிம்மர் வந்து வணங்குவாங்க. அதில் இந்த அகோபில நரசிம்மர் அப்படிங்கிறதையும் ஒரு வகையான நரசிம்மராக நீங்கள் வந்து வணங்குவீங்க. ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு தினம் தினம் ஒரு டைம் சொல்லி பாருங்கள். ஒரு 9 டைமாக அதை சொல்லி பாருங்கள். அதை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் பதிவு விடுங்க. அதே மாதிரி ஓம் அகோபில லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு நீங்கள் வழிபட்டாலும் நல்லதான். ஆனால் என்ன ஒன்று அப்படின்னா, ஓம் அகோபில நரசிம்மரேன்னு ஒரு டைம் வணங்கிக்கோங்க, ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே அப்படின்னு ஒரு டைம் வணங்கிக்கோங்க. இது ரொம்ப நல்லது. இதை நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அகோபில லக்ஷ்மி நரசிம்மரேன்னு சொல்கிறத விட ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி, ஓம் அகோபில நரசிம்மரே போற்றி அப்படின்னு ஒரு 9 டைம் நீங்கள் வந்து தினம் தினம் உச்சரித்து பாருங்கள். நீங்கள் இதுக்காக ஒரு 10 செகண்ட் செலவு பண்ணிங்கன்னா போதும் சார், உங்களோட லைஃப்பில் நீங்கள் ஒன்றும் பெரிய செலவெல்லாம் பண்ண தேவையில்லை. அதே மாதிரி எந்த ஒரு பெருமாள் கோயில் பக்கத்தில் இருந்துச்சு அப்படின்னாலும் சரி, அங்கே போய் ஒரு 10 பேருக்காவது தயிர் சோறு வந்து கொடுத்துருவாங்க. தயிர் சாப்பாடு நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தயிர் சாப்பாடு. நீங்கள் எந்த கிழமை போகிறீங்க, சனிக்கிழமை போகிறீங்க, இல்லை எந்த நாட்கள் போனாலும் அது உங்களுடைய விருப்பம். தயிர் சாப்பாடு அங்கே ஒரு 10 பேருக்காவது நீங்கள் செஞ்சு கையிலேருந்து ஒரு தட்டத்துலேயோ இல்லை அந்த சின்ன கப்புலையோ ஏதோ நீங்கள் வந்து போட்டு கொடுக்கணும். இல்லை சின்ன இலையிலையாவது கிழிச்சு அதில் ரவுண்டு அப்படியே வலிச்சு தட்டத்துலேருந்து கரண்டியில் எடுத்து போட்டு கொடுக்கணும். அதை அவங்க சாப்பிடணும், நீங்கள் அதை பார்க்கணும். இது எவ்வளோ பெரிய நன்மை தரும் அப்படின்னு நீங்கள் அடுத்த வீடியோவில் நீங்கள் வந்து சொல்லுவீங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள். ஒரு விஷயம் உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கும். நீங்கள் நினைத்த காரியம் சில தடைகளோடு ஓரளவுக்கு நடக்க தான் ஆரம்பிச்சிருக்கு. ஒன்றும் தடையெல்லாம் படலை. நீங்கள் நிறைய யோசிச்சுட்டு இருப்பீங்க, இல்லை சார் தடை பிடிச்சா அது நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்களுக்கு தடையெல்லாம் படவே கிடையாது. ஒரு லேட்டாகி சின்ன சின்ன அப்படியே ஒரு லேக் ஆகிட்டு போயிருக்கு, அவ்வளோதான். ஆனால் உங்களுக்கு நீங்கள் நினச்சது நடக்கும். நினைத்ததை நடத்தி வைக்கக்கூடிய ஒரு முக்கியமான நேரம். ஆனால் இது யார் யாருக்கு அப்படிங்கிறது இருக்குது. தசாபுத்தி உங்களுக்கு வேறையாக இருக்குது, இல்லை உங்களை விட வலுவான ஜோதிடம் பார்க்கக்கூடிய ஆள் யாராவது இருந்தாங்க அப்படின்னா உங்கள் கூட வலுவான ஜாதகம் ஏதாவது இருக்கா, அது உங்களை தாக்குனுச்சுன்னா தானே ஒழிய மற்றபடி உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமே கிடையாது சார். நல்ல நேரம் கொண்டவங்க பக்கத்தில் இருந்தாங்க அப்படின்னா நமக்கும் நல்ல நேரம் தான். அதனால தான் பக்கத்தில் எங்களோட ஜோதிடத்தை பார்க்குறது. ஒருத்தர் வீட்டில் வந்து இருக்காங்க அப்படின்னா அவங்க அப்பா அம்மாவுக்கு பார்க்குறாங்களோ இல்லையோ, அவங்க பையனுக்கு ஜோதிடம் பார்ப்பாங்க. ஏன்னா அந்த பையனோட ராசி அப்பா அம்மாவுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகும். பேரன் இருந்தாலும் அவனோட ஜாதகத்தை பார்ப்பாங்க. பேரனோட ராசி 3 பேர்த்துக்குமே ரிஃப்ளெக்ட் ஆகும். பேரனுக்கும் பையனுக்கெல்லாம் நல்ல நேரம் இருந்துச்சு அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்தில் இருக்கிற எல்லாத்துக்குமே நல்ல நேரம் நடக்கும். கூட இருக்கக்கூடிய நண்பனுக்கு கூட செக் பண்ணி பார்ப்பாங்க. நிறைய பேர் தொழிலில் செய்கிறீங்களா, தொழில் பார்ட்னருக்கு ஜோதிடம் பார்ப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பார்த்து வைக்கும் போது உங்களுக்கு எந்த வகையில் தடை இருந்தாலும் அந்த தடைகளை சரி பண்ணி வெற்றிக்கான வழியை கொண்டு வரும். ஸோ இப்போ நீங்கள் என்ன பண்ணணும், இந்த லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணிவிட்டு தயிர் சாதம் வணங்கி அந்த தயிர் சாதம் வந்து நிறைய பேருக்கு அன்னதானம் கொடுத்துட்டு நீங்கள் செய்யக்கூடிய தொழிலில் முதன்மையாக நீங்கள் ஃபஸ்ட்டு கால் எடுத்து வைக்கும் போது உங்களோட குலதெய்வ வழிபாடு பண்ணிவிட்டு குலதெய்வத்திலிருந்து ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் வந்து தொழில் வச்சு ஆரம்பிங்க. வெற்றிக்கான ஒரு விஷயம் பண்ணுறீங்க அப்படின்னா தொழிலில் உங்களுக்கு 100% சூப்பர். அதே மாதிரி அதிக முதலீடு போட்டு பண்ணுறீங்க அப்படின்னா யோசிச்சு பண்ணுங்கள். ஏன்னா இப்போ நான் சொல்கிறது பொது பலன், தனிப்பட்ட ஜோதிடத்தை ஒரு டைம் பார்த்துக்கணும். ஏன்னா இது உங்களுக்கு அருமையான ஒரு சுக்கிர திசை வந்து நடக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் பாசிட்டிவாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். எல்லாருக்குமே பரவாயில்லன்னு சொன்னால் உங்களோட தசாபுத்தி ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். ஓகேவா? அதே மாதிரி நீங்கள் இப்போ லக் அடிக்குது அப்படின்னு உடனே உங்களுக்கு வந்து வெற்றி காட்டாது. அந்த வெற்றி வந்து அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிக்கும். ஆமாம் சார் இது பரவாயில்ல சார், இப்போ தான் வர ஆரம்பிக்கும் சார் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும்.
சரி சார், தொழிலுக்கு பணத்துக்கே தான் சொல்கிறீங்களா, அடுத்த விஷயத்துக்கு வாங்க அப்படிங்கிறீங்களா. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணத்திற்கான வாய்ப்பு, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைப்பதற்கான வாய்ப்பு, உடல் ரீதியான உபாதைகள் மட்டும் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கொஞ்சம் இருக்குது. அதை மட்டும் நீங்கள் பார்த்து சரி பண்ணிக்கோங்க. தூக்கமின்மையாமல் இருந்துச்சுன்னா தூக்கமின்மையெல்லாம் கொஞ்சம் பார்த்து நல்லா தூங்கி எழுந்திரிங்க. உடல் ரீதியாக எந்த ஒரு விஷயம் இருந்தாலும் உடனே டாக்டர் பார்த்துருங்க. அதே மாதிரி கல்வி சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு பாசிட்டிவாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தொலைதூர பயணமோ இல்லை ஏதாவது ஒரு பிரயாணமோ போயிட்டு வர மாதிரி இருக்கும். பல பயணிக்கக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களோட சொந்த ஊருக்காவது நீங்கள் வந்து போயிட்டு வரக்கூடிய ஒரு காலகட்டம் இந்த காலகட்டம். அதனால் நீங்கள் வந்து அது பெருசாலாம் நினச்சிக்க தேவையில்ல. பாசிட்டிவான விஷயங்கள் தான், ஒன்றும் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி வாகனத்தில் கொஞ்சம் கவனம் தேவை, வெளி உணவில் கொஞ்சம் கவனம் தேவை. தூக்கமின்மை இல்லாமல் இருக்குது அப்படின்னா நல்லா தூங்கி எழுந்திரிங்க. உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருங்க. ரத்த ஓட்டம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி இந்த ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பணத்தை வச்சே பண்ணக்கூடிய தொழில், இப்போ வட்டி இந்த மாதிரி ஏதாவது ஃபைனான்ஸு இந்த மாதிரிலாம் விஷயம் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா டாக்குமெண்ட் ரீதியான விஷயத்துலையோ கேஸ் சம்மந்தப்பட்ட விஷயத்துலையோ கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. ஸோ இந்த ராசிக்காரர்கள், சிம்ம ராசிக்காரர்கள் அதீத கோபம் இந்த காலத்தில் கூடவே கூடாது. உங்களோட தொழிலை கெடுக்கிறது இந்த மாதிரி விஷயத்தில் உங்களோட கோபம் வந்து வேலை காட்டுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கோபத்தை மட்டும் குறைச்சிக்கோங்க. அதே மாதிரி உணவு சம்மந்தப்பட்ட துறையில் இருக்கிறவங்க தொழிலையோ இல்லை துறையில் வேலை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சின்ன சின்ன விஷயங்கள்னால நீங்கள் மாற்றுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் கிளியர் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த உணவுப் பொருட்கள் செய்கிறதுலையோ எந்த ஒரு மிஸ்டேக் இல்லாமல் கரெக்டாக வச்சுக்கோங்க. சில எப்படி சொல்கிறது, இது வந்து ஒரு வெரிஃபிகேஷனில் நீங்கள் இது பண்ணுற மாதிரி ஒரு, அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் சின்ன சின்ன ஃபைன் கட்டுற மாதிரி இருக்குது. ஸோ அந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் சரி பண்ணி வச்சுக்கிறது பரவாயில்லையா இருக்கும். அதே மாதிரி வாகனம் சம்மந்தப்பட்டமான விஷயத்துலையும் நீங்கள் கவர்மெண்ட் சம்மந்தப்பட்டமான விஷயங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் அதுலேயுமே இன்சூரன்ஸ் கட்டாத இன்சூரன்ஸ் கட்டிக்கோங்க. ஹெல்மெட் போடாமல் கூட நீங்கள் வண்டியில் போகக்கூடாது. ஹெல்மெட் போட்டு தான் வண்டியில் போகணும். சீட் பெல்ட் போடாமல் வண்டியில் போகக்கூடாது. அந்த மாதிரி ஒரு ரூல்ஸை பின்பற்றி நீங்கள் பிரயாணிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக வரக்கூடிய காலகட்டம் இருக்குது. தொழிலுக்கு பரவாயில்ல, திருமணம் ஆகாத இளைஞர்களுக்கு திருமணமாகும், அதுக்கு பரவாயில்ல. அதை வந்து திருமணத்துக்கான ஸ்டெப்பாவது எடுத்து வைப்பீங்க இந்த காலகட்டத்தில், அது ஒன்றும் பரவாயில்ல. அதே மாதிரி குழந்தை இல்லாதவங்க கண்டிப்பாக மேல்மலையனூர் கோயில் ஒரு டைம் போயிட்டு வாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய பாசிட்டிவ் வைப் தரக்கூடியது. அதுக்கு போயிட்டு வந்துட்டு நீங்கள் வந்து ஏதாவது டாக்டர் பார்க்கணும் அப்படிங்கிறீங்களோ அதை வந்து செக்அப் பண்ணிட்டு பார்க்க ஆரம்பிக்கலாம். மற்றபடி இதுக்கு மேலே வந்து ஓரளவுக்கு பாசிட்டிவ் தான் இருக்கும். பழசை கம்பேர் பண்ணும்போது இப்போ ஓரளவுக்கு பரவாயில்லையாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அதே மாதிரி நீங்கள் வந்து இப்போ யாருக்காவது நீங்கள் வந்து உதவி பண்ணணும், செக்யூரிட்டி கையெழுத்து போடணும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னா கவனமாக இருங்க. உங்களோட ஜாதகத்தின் பேர் உங்களுக்கு பரவாயில்ல, வேறு உங்களோட நண்பனுக்கு போய் நீங்கள் ஹெல்ப் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு டைம் செக் பண்ணிக்கணும். அவருடைய விஷயங்கள் உங்களை தாக்காத அளவுக்கு நீங்கள் பார்த்துக்கோங்க. அது உங்களை எந்த அளவுக்கு தாக்குதா இல்லையா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு தான் நீங்கள் வந்துருக்கணும். அதனால தான் சொல்கிறது, நீங்கள் வந்து மற்றவங்களுக்கு ஜாமீனுக்கோ இல்லை பஞ்சாயத்துக்கோ போய் நிற்காதீங்க.
மிகப்பெரிய ஒரு எப்படி சொல்கிறது செலிபிரிட்டி ஆகிற அளவுக்கு உங்களுக்கு வந்து இந்த காலகட்டம் உங்களுக்கு உதவும். அது உங்கள் கையில் தான் இருக்குது. அதை எப்படி நீங்கள் வந்து பின்பற்ற போகிறீங்க, அதை எப்படி நீங்கள் வழிகொண்டு வர போகிறீங்க, அதெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்குது. சரி, முன்னாடி சொன்ன ஒரு முக்கியமான விஷயம் தான். நான் முன்னாடியே தெளிவாக சொன்னேன். இந்த வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துருப்பீங்க. அதில் முக்கியமாக சொன்ன ஒரு விஷயம், லக்ஷ்மி நரசிம்மர் வழிபாடு. ஓம் அகோபில நரசிம்மரே போற்றி அப்படின்னு ஒரு டைம் வணங்க. ஓம் லக்ஷ்மி நரசிம்மரே போற்றி அப்படின்னு ஒரு டைம் உச்சரித்து பாருங்கள். அதை 9 டைம் தினம் தினம் சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே அதோட பாசிட்டிவ் வைப் தெரிய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தயிர் சாதம் ஒரு 10 பேருக்காவது கொடுங்க. குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு தொழில் தொடங்க. ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து வச்சு குலதெய்வ இடத்துலேருந்து எலுமிச்சம்பழம் எடுத்துகிட்டு வந்து வச்சு வீட்டில் வச்சு கும்பிட்டு வழிபாடு பண்ணுங்கள். அது ரொம்பவே நல்லது. மற்றபடி எந்த ஒரு இஷ்யூஸும் கிடையாது. இனி வரக்கூடிய காலகட்டங்கள் பொற்காலங்களாக அமையப்போகுது சிம்மராசிக்கு. இப்போவே அதற்கான வழிகள் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய ஆரம்பிச்சிருக்கும். இல்லை சார் அதற்கு ஒரு மாதிரி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் தனிப்பட்ட ஜோதிடத்தை கண்டிப்பாக பார்க்கணும்னு அர்த்தம். சிம்மராசிக்கு பரவாயில்லையா இருக்குது. உங்கள் தசாபுத்தி பாதிக்குது அப்படின்னா உங்களுக்கு வேறு ஏதோ காரணங்கள் அப்படின்னு தான் அர்த்தம். ஜாதக ரீதியாக சிம்மராசிக்கு பரவாயில்ல. அப்போ உங்களுடைய தசாபுத்தி, லக்கினம், நட்சத்திரம் அதெல்லாம் இருக்குது. அதை செக் பண்ணி போகணும் அப்படின்னா தனிப்பட்ட ஜோதிடம் தான் பார்க்கணும். அதுக்கான கீழே நம்பர் கொடுத்துரும், ஜஸ்ட் கால் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம். எல்லோருக்கும் நன்றி நண்பர்களே.